Nimba Rebesta Parasutri.
Hey, hey, I've seen this one. I've seen this one. This
போமாத்திரை போலாமா? இதை போட்டிருக்கோம்.
ఓకే అగిడిదనే తోరవిమ ఎవరినే వస్తే మారిపోతాడు, వాడు పోతే వాడు, వీడు పోతే వీడు, అమ్మే మొగడేనే ఎవరినే వస్తే చంపేస్తాను.
என்ன பண்ற?
நான் ட்ரிப்பு போகிறோம், நல்லபடியாக போயிட்டு வரணும்ல, அதான் வேண்டிகிட்டு இருக்கேன். நம்ம எல்லா சாமிகிட்டையும் வேண்டிகிட்டு இருக்கேன். ஏதாச்சும் ஒரு சாமி கை கொடுத்துச்சுன்னா சீக்கிரம் போயிடுவோம். கைஸ், இருபது நாளாக எங்கே போகுதுன்னு பிளானே இல்லாமல் பேசி முடிச்சு இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக பன்னெண்டு மணிக்கு நைட் வர சொன்னாங்க. பன்னெண்டு மணிக்கு நாங்கள் வந்துட்டோம். இருந்தாலுமே இனிமேல் கிளம்பாமல் இருக்காங்க. நம்ம கூட பார்த்தீங்கன்னா சிம்மா லைஃப் ஸ்டைலும் பீஸ்ட் கப்புலும் இருக்காங்க. அக்கா ஹாய் சொல்லிடுங்க.
நான் சொல்ல
எங்கே போகிறதுனே தெரில, ட்ரிப்பு கிளம்பிட்டோம். ப்ரோ எங்கே ப்ரோ போகிறோம்?
நீங்க சொல்லுங்க.
ஆ எங்கேண்ணா போகிறோம்?
நீ தான்டா சொல்லணும், நீ தான்டா கூட்டு வந்த.
அண்ணே என்ன அப்ப இதெல்லாம் பொய்யா?
ஸோ கைஸ் எல்லாருமே கிளம்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன். விளாகில் பார்க்கலாம். ப்ரோ ப்ரோ கிளம்பிட்டேங்கன்னு சொன்னீங்க.
நம்ம ரிங் கரெக்ட் பண்ண போறோம்ல.
அண்ணா நீங்கள்?
அவங்கள பார்த்துட்டு இருக்கிறேன்.
அக்கா நீங்கள்?
நான் வந்து மேக்கப் போட போறேன் கார்ல.
இந்த மாதிரி நிகழ்ச்சி இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்குது. ஆனால் இதுதான் ஃபஸ்ட் டைம்.
என்ன பண்ற?
அண்ணா ட்ரிப்பு போகிறோம், நல்லபடியாக போயிட்டு வரணும்ல, அதான் வேண்டிகிட்டு இருக்கேன். நம்ம எல்லா சாமிகிட்டையும் வேண்டிகிட்டு இருக்கேன். ஏதாச்சும் ஒரு சாமி கை கொடுத்துச்சுன்னா சீக்கிரம் போயிடுவோம்.
அதுக்கு வண்டி ஓட்டுற இந்த பீஸ்ட் சாமி வந்து கை கொடுக்கணும்.
அவர் கை கொடுத்தாருன்னா அங்கே யார் ஓட்டுறது? ஏன் bro? அவர் கை கொடுத்துட்டாருன்னா
அவ்வளவுதான்.
எனக்கு தேவை, நான் இப்போ ரெடி ஆகணும்.
அக்கா மேக்கப்லேயே இருக்காங்க.
இவ்வளோ நேரம் நான் ரெடி ஆகாம இருந்ததே நான் உங்களுக்கு கொடுத்த போனஸ் பாயிண்ட் மாதிரி.
ரொம்பவே பசியாயிடுச்சுங்க, அதை சாப்பிட்டோம். ப்ரோ சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டோம் ப்ரோ. தரமான சாப்பாடு. நாலு பேர் சாப்பிட்ருக்கோம். இட்லி பூரி எல்லாம் சேர்ந்து நம்ம காரைக்குடி ரேணுகா மெஸ்ஸில் இரநூறுவா தான் மொத்தமாக.
அண்ணா நீங்கள் சாப்பிட்டீங்களா? நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டீங்களா? போகலாங்களா?
போகலாம்.
கைஸ் ஃபைனலாக சாப்பிட்டு முடிச்சிட்டோம். நம்ம காரைக்குடி ரேணுகா மெஸ்ஸு டிஃபன் அருமையாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கைஸ் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிம்மா லைஃப் ஸ்டைலானுக்கு வந்து வாமிட் வர மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனால் டிரைவ் பண்ணால் சரியாயிருன்னு சொன்னார். இங்கே பாருங்க டிரைவ் பண்ணிட்டு இருக்காரு. அண்ணா இருங்க, சீட் பெல்ட் போட்டுருக்க, அதுக்குள்ளே வண்டி ஓட்டிங்க.
ஓர் போக போக போட்டுக்கிறதாண்டா.
நீங்கள் மட்டும் போட்டீங்க, எனக்கு சேஃப்டி வேணாமா?
ஏன்னா என்னை ஓட்டுறது பார்த்தா பயமா இருக்கா உனக்கு?
என்னை நம்பி பல்லடம் மக்களே இருக்காங்கண்ணா.
சரி ஓகே,
ஆ போட்டுக்கிட்டுங்களா வேணாங்கம்மா?
சேஃப்டியா தான் ஓட்டு விட்டா.
சரி ஓகேங்க. எனக்கு என்ன ஆனாலும் இவர் தான் பொறுப்பு,
எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி.
பார்த்துக்கோங்க.
சரி.
ஒரு வழியாக பண்ணாரியம்மன் கோயிலுக்கு வந்துட்டோம். டீ சாப்பிட்ருக்கோம். லைட்டாக கேராக இருந்துச்சுங்களா, அதான் டீ சாப்பிட்ருக்கோம். இதோ பீஸ்ட் கப்புள்ஸ் ரெண்டு பேருமே டீ சாப்பிட்ருக்காங்க.
நம்மளும் டீ சாப்பிட்ருக்கோம். டீ சாப்பிடுங்கலாம். ஆ ஹாய் சொல்லிடுங்க.
அதுக்கு
ஹாய். அடுத்த நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா திம்பம்.
திம்பம் வேற போகிறோம்.
திம்பம்க்கு அடுத்து மைசூர் போகிறோம். அடுத்து என்னென்னு சொல்லி விலாகில் நெக்ஸ்ட் அப்டேட் பண்ணுறேன்.
மைசூர் எங்கடா? பெங்களூர் தானே இருக்கு.
பெங்களூர் இல்லைண்ணா, இப்போ திம்பம் தாண்டி மை எனக்கு
ஆ, இப்போ மைசூர் வேற, பெங்களூர் வேறயா?
மைசூர்லேருந்து ஒரு மூணு மூணு மணி நேரத்தில் பெங்களூர்.
ஆனால் இதெல்லாம் கர்நாடகா தானே?
அனைத்தும் கர்நாடகா.
ஆனால் பெங்களூர் நல்லா இருக்கும்ல.
அண்டி அண்டி செக்கனார் அண்டி அப்படின்னு போயிட்டே இருக்கலாம். என்னங்கிறீங்க
என்ன அங்கே பேசி நான் முடிச்சேன்னா என்னோட பிளாக்ல
சரி போகலாம்.
ப்ரோ? கர்நாடகா பாஷையில் ஏதாவது பேசுங்க ப்ரோ ரெண்டு வார்த்தை.
Nimba Rebesta
Hey, hey, I've seen this one. I've seen this one. This
மாத்திரை போலாமா?
என்ன ப்ரோ,
புரியலையா? டீ சாப்பிட்டோம், காசு யாருக்கு கொடுக்கறதுன்னு கேட்டான்.
நிஜமாவே கர்நாடகா பாஷை அது?
ஆமா
ப்ரோ, எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்காரு.
నిందా ఇస్కి కుయితినుమ్ల ఉయినసుకు ఊఅப்பే ఆస్రా அப்படின்னு பாகுபலி.
இல்ல, ஆக்சுவலா நான் பேசியிருக்கணும், ஆக்சுவலா நார்மலா பேசியிருக்கணும். அதுக்கப்புறம் நீங்க அதை இதை போட்டிருக்கணும். பாகுபலி
ఒకే అగడిదనే తోరావిమ ఎవరినే వస్తే మారిపోతాడు, వాడు పోతే వాడు, వీడు పోతే వీడు, అమ్మే మొగడేనే ఎవరినే వస్తే చంపేస్తాను.
ஏய் ஏய் ஏய், உன்னை போன்னு ஒரு வார்த்தை தானே சொல்ல சொன்னேன், இவ்வளவு லென்த்தா சொல்றியே, உள்ள ஏதாவது மிக்ஸ் பண்ணிட்டியா?
நோ பாஷ், நீங்க சொன்னதா நான் டீடைல்டா சொன்னேன்.
ப்ரோ என்ன ப்ரோ பேசுறீங்க?
என்ன ப்ரோ சொன்ன?
ஏன் ப்ரோ இது எப்படி ஓகேங்களா?
வேற லெவல், வேற லெவல்.
ஓகே.
கைஸ், ஒரு வேறு லெவலான ரெசார்ட்டுக்கு வந்திருக்கோம். கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணி சூப்பரான ஒரு ரெசார்ட்டுக்கு வந்திருக்கோம். காலையில் இந்த இடம் செமையாக இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் ட்ராவல் பண்ணி வந்ததுலேருந்து ரொம்ப டயர்டாகி டயர்டாகி போச்சு எங்களுக்கு. ஸோ ரூம் போட்டோம், தூங்க போகிறோம் கைஸ். குட் நைட், காலையில் பார்க்கலாம்.